வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி என்னோடய சேனலில் வெண்டைக்காய் பக்கோடா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம குழம்புக்கு எப்படி வெண்டைக்காய் வந்து நம்ம வாங்குவோமோ அதே மாதிரி அதே பதத்தில் வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் செடியிலேருந்து அறுத்து இந்த வெண்டைக்காய் பக்கோடா வந்து நான் போட போகிறேன். நல்லா இளங்காயை பார்த்து வெண்டைக்காயை நம்ம எடுத்துக்கணும். இப்போ அறுத்து வெண்டைக்காயை சுத்தமாக கழுவிட்டு அந்த மேலே நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்சிக்கணும். தொடச்சிட்டு இந்த ரெண்டு காம்பு பகுதியும் கட் பண்ணிக்கணும். நீட்டாக இருந்தால் மூணாக கட் பண்ணிக்கலாம், குட்டையாக இருந்தால் ரெண்டாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியை வந்து எடுத்துடலாம். ஒரு பக்கம் வந்து லைட்டாக கட் பண்ணி அப்படியே பொழந்து விட்டால் அந்த விதை மட்டும் உள்ளே இருக்கிறது தனியாகவே வந்துடும். விதையோடு போட்டால் நம்ம எண்ணெயில் போடுறப்ப வெடிக்கும். அதனால் வந்து விதையை எடுத்துடலாம். விதை அந்த உள்ளே இருக்கிற தண்டு பகுதி எல்லாத்தையும் எடுத்துடலாம். தண்டு பகுதி வந்து வேகிறப்ப சரியாக வேகாது, அது வந்து மொறு மொறுன்னு வராது. அதனால் வந்து உள்ளே இருக்கிற தண்டையும் எடுத்துடலாம். வெண்டைக்காய் பக்கோடாவுக்கு இந்த மேல் பகுதி மட்டும் நமக்கு போதும். அதே மாதிரி இருக்கிற காயை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தனித்தனியாக அந்த மாதிரி பிரித்து வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக தான் பிரித்து வைக்கணும், பெருசாக இருந்தால் சீக்கிரம் வேகாது. இதே மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து கரம் மசாலா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் அரைச்சி போடுறேன் அம்மியில். சோம்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டு சின்ன பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது போதும். இப்போ வந்து சின்ன இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸு அதையும் வச்சு இதில் வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி போடுறப்ப அந்த பக்கோடாவுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இஞ்சி நல்லா அரைப்பட்டுருச்சு. அடுத்தது வந்து பூண்டு, ஒரு முழு பூண்டு ரெண்டு இந்த காம்பு பகுதி மட்டும் கிள்ளிட்டு இதை அப்படியே ஒன்று பாதியை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் அந்த ஒன்று பாதியை அரைச்சிட்டு இது தண்ணியை எல்லாத்தையும் எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கலாம்.
வெண்டைக்காய் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதிலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற ஏற்கனவே வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான காய் தான், அதில் இருக்கிற ஈரப்பதம் இன்னும் கொஞ்சம் நல்லா உப்பு போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு வைக்கிறப்ப ஈரப்பதம் இன்னும் நல்லா வெளியே வரும். 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, நான் அந்த சின்ன ஸ்பூனில் கிட்டத்தட்ட ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு ப்ளஸ் நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு அப்படியே நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு எல்லா காய் எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டி வர மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கணும். எல்லாம் நல்லா ஒட்டிடுச்சாலே இப்போ வந்து லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம், நிறைய ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு லைட்டாக தொளிச்சு விட்டுட்டு மீதி தண்ணி கூட கீழே கூட கொட்டிடலாம். நிறைய போடக்கூடாது, சும்மா லைட்டாக போட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கோம். எல்லாம் பாருங்கள், நல்லா காயில் வந்து நல்லா ஒட்டி வந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ எண்ணெய் நல்லா சூடானா இந்த மாதிரி லைட்டாக மேலே கை வச்சு பார்த்தாவே ஆவி வரும். அந்த ஆவி வர ஸ்டேஜ்னாவே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பீஸ் போட்டாலும் நல்லா பபுள்ஸ்லாம் வந்துச்சுன்னா காஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து இதை வந்து நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் வந்து இது, ஏன்னா வெண்டைக்காய் வந்து ஏற்கனவே ஈரமாக இருக்குது, இன்னும் வந்து நம்ம சிம்மில் வேக வச்சோமா கொல கொலன்னு வத வதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கணும். பக்கோடா வந்து நல்லா நிறம் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. வெந்த பக்கோடா வந்து எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாட் மசாலா வந்து லைட்டாக நம்ம தூவிக்கலாம். சாட் மசாலா லைட்டாக தூவி சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் மொறு மொறுன்னு வெண்டைக்காய் பக்கோடா ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil.